இன்னுமா பாத்திரம் கழுவும் சிங்கில் தண்ணி அடைக்குதுன்னு கைய விட்டு சுத்தம் பண்றீங்க? ஒரே ஒரு டம்ளர் தண்ணி போதும். அடிக்கடி கிச்சன் சிங்கில் இருக்கும் குழாய்கள் அடைபடுவது என்பது நம் வீடுகளில் மிகவும் சாதாரணமான மற்றும் எரிச்சலை ஏற்படுத்தும் ஒரு பிரச்சனைதான். குறிப்பாக எண்ணெய், உணவு படிவங்கள், பழுப்பு கழிவுகள் மற்றும் சோப்பு போன்றவை குழாய்களில் சேர்ந்து மெல்ல மெல்ல அடைப்பை ஏற்படுத்தும். இந்த நிலைமை பெரும்பாலும் துர்நாற்றத்தையும் நீர் வெளியேறாத சூழ்நிலையையும் உருவாக்கும். ஆனால் இதற்கு வாடகை வைக்கும் மெக்கானிக் தேவையில்லை. வீட்டிலேயே சில எளிய முறைகளால் இதனை சரி செய்து கொள்ளலாம். முதலில் கடைகளில் கிடைக்கும் சோடியம் மற்றும் அலுமினியம் கலந்த பவுடரை வாங்கி பைப்பில் உள்ள அடைப்பிற்குள் கொட்டுங்கள். 30 நிமிடங்கள் கழித்து வெந்நீரை ஊற்றினால் வழிநடை சீராகிவிடும். அடுத்த வழி, அரை கப் பேக்கிங் சோடாவை சிங்கில் கொட்டுங்கள். அதற்கு மேல் அரை கப் வெள்ளை வினிகர் ஊற்றுங்கள். சில நிமிடங்களில் அது பொங்கும். 30 நிமிடங்கள் கழித்து வெந்நீர் ஊற்றவும். தினமும் காலை வேளையில் சிங்கில் கொஞ்சம் வெந்நீர் ஊற்றினால் சோப்பு மற்றும் எண்ணெய் படிகங்கள் கரைந்துவிடும். லெமன் சாறு மற்றும் சமையல் உப்பை கலந்து குழாயில் ஊற்றுங்கள். இது துர்நாற்றத்தையும் மெல்லிய அடைப்புகளையும் நீக்கும். சின்ன சின்ன உணவு புழுக்கள் உள்ளே போவதை தவிர்க்க sing ஸ்ட்ரெயினர் பயன்படுத்துவது நல்லது. இது ஒரு மெக்கானிக்கல் கருவி. இதை குழாய்க்குள் செலுத்தி சிக்கிய உணவுப் பொருட்களை வெளியே எடுக்கலாம். அடிக்கடி பிளாஸ்டிக் பாட்டில்கள், சோப்புகள் சிங்கில் தவறுதலாக போய் அடைப்பை ஏற்படுத்தும். அதனை தவிர்க்க வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறை சோடா, உப்பு, வெந்நீர் மூன்றையும் சேர்த்து சுத்தம் செய்யவும். சிங்கில் துர்நாற்றம் வராமல் இருக்க சிங்க் பக்கம் லெமன் தோலை வைத்துவிட்டால் துர்நாற்றம் கம்மியாகும். எலுமிச்சை வாசனை வீடு முழுக்க பரவும். சிறிய கவனிப்புகளும் எளிய நடைமுறைகளும் நம்முடைய வீட்டில் பெரிய பிரச்சனைகளாக மாறும் விஷயங்களை தவிர்க்க உதவும். சிங்க் அடைப்புகளை சரி செய்ய இந்த டிப்ஸுகள் மிகவும் பயனளிக்கும். வாடகை செலவில்லாமல் நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்த இது ஒரு சிறந்த வழி. உங்கள் வீட்டிலும் இவை செயல்படுகிறதா என்பதை பின்வட்டம் பகிரவும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.